அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். இன்னும் கொஞ்சம் தினங்கள்ல புத்தாண்டு தொடங்க இருக்கு. இந்த 2025 புத்தாண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்ற 3 அற்புதமான நிகழ்வுகள் நிகழப்போகுது. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றங்கள் ரொம்பவே முக்கியமானது. அதுலேயுமே இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த அதிர்ஷ்டம் பெறப்போகிற ஒரு வகையில் இருக்க போகுது. இந்த ஜோதிடத்தில் நம்ம ரொம்பவும் முக்கியமானதாக பார்க்குறது சனி பெயர்ச்சி தாங்க. சனி பகவான் தான் 9 கிரகங்களில் மற்ற ராசிகளுக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு கிரகமாகவும் பார்க்கப்படுது. ஜோசியத்தில் நீதிமான், கர்மக்காரன் அப்படின்னு அழைக்கப்படுறவர் சனி பகவான். நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்காரியங்களுக்கும், நல்ல செயல்களுக்கும், ஒவ்வொரு கர்மங்களுக்கும் ஏற்ப நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். 9 கிரகங்கள்ல சனி மட்டும்தான் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு இடம் பெயர்ச்சி அடைவாரு. இந்த சிறப்பு வாய்ந்த ஒரு விசேஷமும் இவர்கிட்ட தான் இருக்கு. சனி பெயர்ச்சி அப்படின்றது ஜோதிடத்துல ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு சனி பெயர்ச்சி அடையிறப்போ சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி சனி திசை தொடங்குறது வழக்கம். தற்போது சனி பகவான் கும்ப ராசியில இருக்காரு. வரக்கூடிய 2025வது வருஷம் புத்தாண்டு 29ஆம் தேதி அன்னைக்கு கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர போறாரு. இந்த 2025 புத்தாண்டு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசியா தாங்க இருக்க போகுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன் கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புது வருஷத்தில் 2025 மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைய இருக்காரு. அஷ்டம குருவால பல்வேறு கஷ்டங்களும் துன்பங்களையும் எதிர்கொண்டு வந்தவங்களுக்கு பல்வேறு நன்மைகளை அள்ளி கொடுத்து ஏற்றமடைய செய்ய இருக்காரு இந்த சனி பகவான். சனி பெயர்ச்சியில நல்ல பலன்களை பெறப்போகும் 5 ராசிகள்ல துலாம் ராசியும் ஒண்ணு. இந்த வருஷத்துல ராஜ யோகத்தை கொடுக்க போகிறாரு சனி பகவான். இனி உங்களை யாராலையும் அசைக்கவும் அடிச்சுக்கவும் முடியாது. என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது, நீங்க எதுல கவனமா இருக்க வேண்டும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. துலாம் ராசிக்கு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பெயர்ச்சி இந்த வருடம் அமைஞ்சிருக்குங்க. கேத்திரத்திற்கும் திரிகோணத்திற்கும் அதிபதி துலாம் ராசியில தன்னுடைய சனி பகவான் உச்சம் அடைஞ்சிருக்காரு. தொட்டவை எல்லாமே பொன்னாகவும் வெற்றியாகவும் கிடைக்கக்கூடிய வருடமா இருக்க போகுது. வெற்றிக்கு மேல வெற்றின்னு சொல்லக்கூடிய நல்ல சுக பலன்களையும் பெற போறீங்க.
100க்கு 200 மதிப்பெண் பெறக்கூடிய அனுகூலம் உண்டாகும். துலாம் ராசிக்கு 2025வது வருஷம் ரொம்பவே அதிர்ஷ்டமான ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு வருஷம் அப்படின்னே சொல்லலாம். பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. வீட்டில் எல்லா விதமான நல்ல காரியங்களும் நடைபெறும். அடுத்த 2.5 வருஷம் வேலை, கடன், தொழில் தொடர்பான எல்லா பிரச்சனைகளும் நீங்கலாம். கடன்கள் தீந்துரும். வியாபாரம், தொழிலில் லாபம் கிடைக்க போகுது. அலுவலகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கப்பெறும். 27 ஆண்டுகளுக்கு பிறகு சூப்பர் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குங்க. இது போல ஒரு நல்ல காலம் இனி 30 ஆண்டுகளுக்கு பிறகுதான் உங்களுக்கு கிடைக்கும். திரும்பிய பக்கமெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய வருஷமா இந்த 2.5 வருஷம் அமைய போகுது. இது வரைக்குமே நீங்க அஷ்டம குருவால எந்த பக்கம் போனாலும் பிரச்சனை அடின்னு பட்டிருப்பீங்க. 6ஆம் வீட்டின் அதிபதி 8ஆம் வீட்டுக்கு வந்து உங்களை கடும் பாதிப்புக்குள்ளாகி இருப்பாரு. துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய தோல்விகள், வம்பு, வழக்கு, எதிரிகள், நோய்கள், கடன் போன்ற தொல்லைகள் போன்ற பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. கிரெடிட் கார்டு வச்சிருக்கிறவங்க படாத கஷ்டம் பட்டிருப்பீங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சனி பெயர்ச்சியா அமைஞ்சிருக்குங்க. 3ஆம் பாவத்தின் முதல்ல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறதால இடம், வாகனம் விற்பதற்கான அமைப்பு வரக்கூடும். விற்றாலும் கடனை அடைச்சு அதுலேயும் சிறிய லாபம் பார்ப்பீங்க. எதை வித்தாலுமே அதை விட ஆடம்பரமான பொருளை வாங்குவீங்க. குழந்தைகள் விஷயத்துல நீங்க பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. துலாம் ராசிக்காரர்களின் மாத்ரு வர்க்கம் வீடு, வாகனம், மனை, அலுவலகம் அப்படின்னு எல்லாத்துலேயுமே அனுகூலமா இருக்குங்க. மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கு உண்மையான திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் வெகு சீக்கிரத்துக்கு அப்புறமா கிடைக்க போகுது. இத்தனை நாட்களும் நீங்க ரொம்பவே புத்திசாலித்தனமா உபயோகிச்சு கொள்றது ரொம்ப நல்லது. புதனின் நட்சத்திரத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் போது வெளிநாட்டு தொடர்பு, அதன் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானம், உத்தியோகம், வேலைவாய்ப்பு, அங்கே சென்று வியாபாரம் செய்யறது, கிரீன் கார்டு, ப்ளூ கார்டு, முதலீட்டிற்கான லாபம், அங்கீகாரம், இது எல்லாமே கிடைக்க போகுது. எல்லா விஷயங்களையும் அவங்களுக்கு நல்ல பலன்களை சனி பகவான் அள்ளி கொடுக்க போகிறாரு. 6ஆம் பாவத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 3ஆம் பார்வையா 8ஆம் இடத்தை பார்க்கறதால நீங்க குரு விஷயத்துல தொடங்குறதுக்கு முன்னாடி அது குறித்து தெளிவா எல்லாத்தையுமே ஆலோசனை செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. இது போன்று சின்ன சின்ன திறன்களை வளர்த்து கொள்ள வேண்டும். அகல கால்களை வைக்காம பக்குவமா எல்லாத்துலேயும் கால் வைங்க. குரு 9ஆம் இடத்துல அமர்ந்து ராசியை பார்க்கறதால உங்களுக்கு ராஜயோகம் உண்டாகலாம். வருமானம் அதிகரிக்கும். பொருளாதாரம் சீராக வாய்ப்பு இருக்கு.
நல்ல பணவரவு இருக்கும் அப்படின்றதால அதை புத்திசாலித்தனமாக பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியது அவசியம். செவ்வாய் கிரகம் 10ஆம் வீட்டில் இருக்கு. இதனால் கணவன் சம்மந்தப்பட்ட மற்றும் குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்பவே கவனமாக செயல்பட வேண்டிய காலமாக இருக்கு. செவ்வாய் 10ஆம் வீட்டில் அமர்ந்து 4ஆம் பார்வையாக ராசியை பார்க்கறதால சில நேரங்களில் நம்மளை மீறி கோபங்கள் ஏற்படும். யோகா, தியானம் போன்றவற்றில் ஈடுபடுத்தி கொள்றது நன்மை பயக்கும். மாணவர்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்கள் உண்டாக வாய்ப்பிருக்கு. குறிப்பா வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டுல கல்வி பயில்றதுல நல்ல அபிவிருத்தியை காண்பீங்க. தொழில்நுட்பம் சம்பந்தமான துறையில, மருத்துவத்துறை இந்த மாதிரியான விஷயங்கள்ல அனுகூலமா இருக்க போகுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி எந்த ஒரு பரிகாரமும் தேவைப்படாது. ஆஞ்சநேயர் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு இருக்கக்கூடிய சில சில பிரச்சனைகளையும் தீர்க்க உதவுங்க. இது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இது ஒரு சாதகமான பெயர்ச்சியா ஜோதிடத்துல கருதப்படுது. பொதுவா சனி கிரகம் உங்கள் ராசியிலிருந்து 3, 6 அல்லது 11வது வீட்டுல சஞ்சரிக்கும் பொழுது சாதகமானதா கருதப்படுது. 6ஆம் வீடு சவால்கள் மற்றும் தடைகளுடன் தொடர்புடையது. மேலும் இந்த வீட்டுல சனியின் சஞ்சாரம் எதிரிகள் மேல வெற்றி உட்பட இருந்த சவால்களை சமாளிக்கிறதுலையும் வெற்றிகளையும் குறிக்கும். சனி மெதுவா முடிவுகளை கொண்டு வரும். அதே வேளையில அது ரொம்பவும் நேர்மையானவும் ஆழமான முடிவாகவும் இருக்கலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல பணி சுமையானது அதிகமாக இருக்கும். அதே சமயத்துல உத்தியோகத்துல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டாகலாம். உங்களுடைய உத்தியோகத்துல அதிக உயரங்களை அடைய நீங்கள் பலன் மற்றும் திறமைகள் அடிப்படையில உங்களுடைய வேலைகளையும் விடாமுயற்சியுடனும் பொறுப்புடனும் அணுகிறது நல்லது. தொழில் செய்யறவங்க இந்த காலகட்டத்துல நல்ல உற்பத்தியை காண முடியும். தொழிலை மேம்படுத்துறது அல்லது விரிவாக்கம் நடக்கக்கூடிய வகையில இந்த காலகட்டம் அமையப்பெறலாம். கடந்த கால அனுபவங்கள், அதன் மூலம் நீங்க கற்ற படிப்பினைகளும் உங்களுடைய எதிர்காலத்தை செப்பனிட இப்போ உதவி செய்யுங்க. பண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கவனமா யோசிச்சு முடிவெடுக்கணும். தேவையான செலவுகளை மட்டும் மேற்கொள்ளுங்க. ஆடம்பர பொருட்கள் மேல உங்களுக்கு ஆசைகள் வரலாம் என்றாலும் அதை கட்டுப்படுத்தி கொள்றது அவசியம். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கிறது ரொம்பவே முக்கியம். கவனமான திட்டமிடல் மூலம் உங்களுடைய வரவு செலவை நீங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். அதிகப்படியான செலவுகள் கடனுக்கு வழிவகுக்கும். எனவே ஒவ்வொரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடியும் அது தேவையா, அது அவசியமான பொருளா அப்படின்றத கருத்தில் கொண்டு நீங்க வாங்குறது ரொம்ப முக்கியம். நீங்க தொழில் விரிவாக்கத்திற்காக பணத்தை செலவிட நினைக்கலாம் என்றாலும் அதை நீங்க நினைக்கிறத விட அதிகமான செலவுகளை செய்ய வைக்கும். அதற்கு தொழில் விதிமுறைகள் காரணமா கூட இருக்கலாங்க. அதனால விதிமுறைகள் சாதகமா இருக்கிறப்ப மட்டுமே முதலீடு செய்யுங்க. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுல தான் உங்களுடைய எதிர்காலத்திற்கான பாதுகாப்பும் இருக்கு அப்படின்றத நினைவுல வச்சுக்கிட்டு நீங்க செயல்படுறது ரொம்பவே முக்கியம்.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்றது கொஞ்சம் மட்டமாக தாங்க இருக்குது. அதில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். ஆறாவது வீடு ஆரோக்கியத்தோட தொடர்புடையது. சீரான உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சிக்கு முன்னுரிமை கொடுக்கறது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்பட உதவி செய்யும். மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் எதுவுமே நீங்கள் மனசில் போட்டுக்காதீங்க. யோகா அல்லது தியானம் மேற்கொள்றது உங்களுடைய ஆரோக்கியத்தை சீராக்க வழிவகுக்கும். சிறிய உடல் உபாதை அப்படின்னாலும் உடனடியாக மருத்துவரை அணுகிறதும் அவருடைய ஆலோசனை பெறதும் நல்லது. போதுமான ஓய்வை மேற்கொள்ளுங்க. ஆரோக்கியமான உணவு பழக்கங்கள் மூலியமா மட்டும்தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்க முடியும். இந்த வருட சனி பெயர்ச்சி அப்படின்றது துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்களை அள்ளி கொடுக்க போகுது. துலாம் ராசிக்கான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.